Good morning yummy home. இன்றைக்கி ஒரு ரெசிப்பியில் என்ன பார்க்குறோன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரைங்க, potatofry. ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. டெய்லி ஏதாவது ஒரு சைடிஷ் செய்யணும் இல்லையா, அதுக்காக தான் இன்றைக்கி சாம்பார் வித் உருளைக்கிழங்கு ஃப்ரை எங்கள் வீட்டில். அதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் தேவையான அளவு உருளைக்கிழங்கு எடுத்து குட்டி குட்டியாக அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் நிறைய மாவுச்சத்து இருக்கும். ஸோ அந்த மாவுச்சத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்காக குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அப்படியே கொடுக்கலாம், கொஞ்சம் பெரியவங்க சாப்பிட்றதுனால அதை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு போட்டிங்க அப்படின்னா கருக்கவும் செய்யாது, மாவுச்சத்தும் கம்மியாகும். அதனால் தண்ணியில் போட்டு எடுத்து போடுறோம். அது கூட தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. கிளறி அது கொஞ்சம் பாதி வெந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன பண்ணுங்கன்னா பூண்டு கொஞ்சம் நிறையாவே எடுத்து தட்டி அது கூட வந்து சேர்த்திங்க அப்படின்னா வாயு பிரச்சனை வந்து வராது. டேஸ்ட்டு வைஸ் மனம் அந்த அரோமா வந்து ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். அது அந்த வேகிறப்ப அதோட அரோமா வந்து சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது அது நல்லாவே வந்து தெரியும், உங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ண முடியும். ஸோ பூண்டு வந்து நிறையா சேர்த்துக்கோங்க, தப்பு கிடையாது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.